இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி. இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் 9:15லேருந்து 10:15 வரலையும் இருக்குது. கௌரி நல்ல நேரம்ன்றது 10:45லேருந்து 11:45 வரலையும் இருக்குது. மாலையில் 4:45லேருந்து 5:45 வரையிலையும், நைட்டில் வந்து 6:30லேருந்து 7:30 வரலையும் நல்ல நேரம் இருக்குது. இன்றைக்கான ராகு காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 1:30 வரலும். குளிகை அப்படிங்கிறது எப்போ வருதுன்னா 10:30லேருந்து 12 மணி வரலும். இந்த குளிகை நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் அடிக்கடி என்ன நிகழ்ச்சி நடந்தால் நம்ம சந்தோஷப்படுவோமோ அந்த நிகழ்ச்சியை மட்டும்தான் அந்த குளிகை நேரத்தில் நம்ம செய்யணும். ஏன்னா அப்போ செய்கிற விஷயங்கள் அடிக்கடி நம்ம வீட்டில் நிகழும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். யமகண்டம் அப்படிங்கிறது 7:30லேருந்து 9 மணி வரலையும். சூலம் நாளைக்கு எந்த பக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கு பக்கம். இதுக்கு என்ன பரிகாரம்னா பால். இன்றைக்கான நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கேட்டை. இன்றைக்கி சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம்லாம் எதுன்னு பார்த்தோம்னா அசுபதியும் பரணியும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம். இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பெருமை, மிதுனம் மறதி, கடகம் நட்பு, சிம்மம் அமைதி, கன்னி சாந்தம், துலாம் கஷ்டம், விருச்சகம் நன்மை, தனுசு கோபம், மகரம் புகழ், கும்பம் சாதனை, மீனம் இன்பம்.